வணக்கம். Nandhini Vibesல இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு வீடியோவா இந்த வீடியோ இருக்க போகுது. இது வந்து ஒரு ஸ்பெஷலான காணொளி அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நிறைய பேர், அதாவது இது Nandhini Vibesங்கிறது என்னோட சேனல், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், அதனால நான் பெருமைப்படுத்தி சொல்றேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுமைகள் அவங்கெல்லாம் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸை பார்த்து ரொம்ப குவாலிட்டியான சப்ஸ்கிரைபர்ஸ் Nandhini Vibesக்கு இருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, ரொம்ப வந்து நல்ல ஆன்மீக உணர்வோடு இருக்கக்கூடியவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாராட்டுதல்கள் வந்திருக்கு. அதுக்கு முழு தகுதியோட தான் நம்ம சேனல்ல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் இருக்கீங்க. இங்க நம்ம சேனல்ல வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மி. அப்படியே வந்தாலும் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா தான் இருந்திருக்கு. அதாவது நான் திருத்திக்கணும், நான் ஏதாவது சரி பண்ணிக்கணும், மேம்படுத்திக்கணும்ன்ற அறிவுரைகள் தான் கொடுத்துருக்காங்க. நைன்டி நைன் பர்சன்ட் அப்படிதான் வந்து கமெண்ட்ஸ் வந்திருக்கு, வந்துகிட்டு இருக்கு. அதை நான் மனமாற நான் வந்து இது வரைக்கும் ஏத்துட்டு இருக்கேன். இனிமேயும் இம்ப்ரூவைசேஷன் சம்பந்தமா வந்ததுன்னா நான் அதை ஏத்துக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். என்னடா இவ்வளோ பீடிகை, இவ்வளோ முகஸ்துதி அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல என்னோட புரிதலை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புறேன். இப்ப நமக்கு கொலு சீசன் ஆரம்பிக்க போது நிறைய பொம்மைகள் பார்க்க பார்க்க அழகா இருக்கு. அப்படி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வெறியா மாறி அந்த ஆசையை வந்து அவ்வளோ பொம்மைகளையும் வாங்கி நம்ம வீட்டுல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல்ல ஏழாயிரம் பொம்மைகள் நம்ம வீட்டுல சேர்த்தாச்சு. அந்த மாதிரி நிறைய பேரு உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனோம், நாங்க நிறைய பொம்மைகள் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பயர் ஆறவங்க ஏராளம். உங்களை பார்த்து முத முதல்ல கொலு வச்சிருக்கேன் அப்படின்னு எனக்கே இன்வைட் நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுடைய விருப்பத்துல இந்த மாதிரி ஒரு ஒரு லேடி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வீட்டுல கொலு வச்சு அழகா இருக்கே, அந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் பக்தி வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, நமக்கும் மனசுக்கு நிறைவா இருக்கும், நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் அம்பாள் நிறைவேற்றி கொடுப்பான்ற நம்பிக்கை, இப்படி பல காரணங்களுக்காக எல்லாரும் கொலு வைக்கிறாங்க. இன்னும் பல பண்டிகைகள் கொண்டாடுறதா இருக்கட்டும், வீட்டுல கந்தசஷ்டி நோன்பு விரதங்கள் இருக்கிறதா இருக்கட்டும், நிறைய விரதங்கள் வருஷம் பூரா வருது இல்லையா? நம்முடைய சனாதன தர்மத்துல நிறைய விரதங்களும் பண்டிகைகளும் நாள்தோறும் இருந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அதற்குரிய சிறப்புகள்லாம் இருக்கு. அந்தந்த நாள்ல நம்ம வீடியோஸும் கொடுக்குறோம். நான் இப்போல்லாம் சமீபத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, நான் வந்து தனிப்பட்ட முறையில இப்படி இந்த பூஜை பண்ணுங்க, அப்படி அந்த பூஜை பண்ணுங்கன்னு நான் கொடுக்கறத நிறுத்திட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட கொடுத்துட்டு இருந்தேன். நான் ரொம்ப கொடுத்ததில்ல. இருந்தாலுமே நான் வந்து அதை நிறுத்தினதுக்கான காரணம், நிறைய பெரிய பெரிய ஆளுமைகள் பக்தி ஆன்மீகத்துல திளைக்கக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் நல்ல அனுபவசாலிகளா இருக்கிறவங்க நிறைய அறிவுரைகள் கொடுக்குறாங்க, அதை மக்கள் பாக்குறாங்க. அப்போ நம்ம வந்து, நான் ரொம்ப ரொம்ப சின்னவ, அதாவது வயசு மட்டும் தான் ஐம்பத்தி ரெண்டு ஆயிருக்கு. நான் வந்து இந்த பூஜையை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவோ ஞானமோ எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வகையில தான் நான் என்னுடைய ஆன்மீக பாதையை நான் தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்கேன். ஆக சிறந்தது மன வழிபாடு. இதை நான் திரும்ப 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 சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். உங்க வீட்டுல பூக்கிற அரளி பூவோ செம்பருத்தியோ நந்தியாவட்டையோ என்ன பூக்குதோ, அது பூவே இல்லை அப்படின்னா கூட அன்னைக்கு நீங்க ஒரு விளக்கேத்தி வச்சு பூ சாத்த முடியலன்னா கூட அன்னைக்கு மனமுருக நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அதுவே ஒரு நல்ல ஆன்மீகம் தான். இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இப்ப நான் இரண்டு உதாரணங்கள் சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, சைவத்துல ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் வந்து ஒரு வயதான பெண்மணி கொடுத்த நெல்லிக்கனிய வாங்கிட்டு அவர் வந்து சன்னியாசி. சன்னியாசியுடைய இயல்பு எப்படி இருக்கும்? பவதி பிட்சாந்தேகின்னு சொல்லிட்டு வீடு வீடா போய் யாசகம் வாங்கி தான் அவங்க சாப்பிடணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிதான் அப்படிங்கிறது அடிப்படையா அவங்களுடைய கொள்கையா இருக்கும். இப்போ ஒரு வீட்டுல போய் அவரு யாசகம் கேக்குறாரு. அந்த மூதாட்டி என்ன செய்யறாங்க, அவங்க அவருக்கு வந்து வீட்டுல காஞ்சு போய் கிடந்த நெல்லிக்காய குடுக்குறாங்க. இந்த வயதான பெண்மணி இவ்வளவு வறுமையில இருக்காங்களே, இவங்க வறுமை போகணும் அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் மனமுவந்து ஆசைப்பட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்றாரு. உடனே நெல்லிக்கனிகள் தங்க நெல்லிக்கனிகளா அம்பாள் வந்து மகாலட்சுமி அருட்கடாட்சம் புரியுறா அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப இந்த இடத்துல சன்னியாசி இவர் சாப்பாட்டுக்கு நம்ம தான் உதவணும். கிரகஸ்த நிலையில இருக்கிறவங்க சன்னியாசத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா நம்ம தான் பொருள் ஈட்டுறோம், நம்ம வீட்டுலதான் அரிசி பருப்புன்னு எல்லாம் நம்ம சேகரிச்சு வச்சிருப்போம். வீட்டுல சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க. உத்தியோகஸ்தர்கள் இருக்கிற வீட்டுல அவங்களுடைய வருமானத்தை கொஞ்சம் ஒரு பகுதியை வந்து, இது திருக்குறள்லயும் திருவள்ளுவர் சொல்லுவார், ஒரு பகுதியை சன்னியாசிகளுக்காக நம்ம வந்து செலவிடணும். வயதுல மூத்தவங்க, அதாவது குழந்தைகளால கைவிடப்பட்டவங்களுக்காக செலவிடணும். கல்விக்கு வழி இல்லாம இருக்கிற பிரம்மச்சாரிகளுக்கு உதவணும் அப்படிங்கிறதெல்லாம் திருக்குறள்ல வள்ளுவத்துல பேசப்பட்டிருக்கு. அப்போ சன்னியாசிக்கு உதவணும்னு அந்த பெண்மணி இரக்கம் அடையிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற நெல்லிக்கனியே காஞ்சு போனது, அதை வச்சு தான் பசியா அரிக்கலான்னு நினைக்காம அதை சன்னியாசிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த இரக்க உணர்வு, அந்த பேரன்பு, அந்த ஒரு கருணை அப்படின்னு சொல்லலாம். பெருங்கருணை வைக்கிறாங்க இல்லையா, வள்ளலார் சொன்ன பெருங்கருணைய ஆஹ் ஆதிசங்கரர் மேல வச்சுதான் அந்த மூதாட்டி கொடுக்குறாங்க. உடனே பதிலுக்கு ஆதிசங்கரர் என்ன பண்றாரு, இந்த பெண்மணி நல்ல சுபிட்சமா இருந்தா எவ்வளோ பேருக்கு அவ உதவுவா, இவ்வளவு இரக்க குணம் தயால குணம் ஒண்ணுமே இல்லாத வறுமையில அவளுக்கு இருக்கே அப்படின்னு நினைச்சுதான் ஆதிசங்கரர் அந்த கனகதார ஸ்தோத்திரத்தை சொல்றாரு. கனகதார ஸ்தோத்திரம் படிக்கும் போது மகாலட்சுமி உடனே வந்து தங்க நெல்லிக்கனிகள் கொட்ட போறா அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மனசுலே இருந்தவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். அதற்கு மகாலட்சுமி உச்சி குளிர்ந்து இப்படி ஒரு பக்தன் வந்து தனக்காக ஒரு பாடல் எழுதுறானேன்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷப்பட்டு மகாலட்சுமி கடாட்சம் புரியுறாங்க. சரி, அந்த நெல்லிக்கனிகளை நம்ம வீட்டுல வச்சு மகாலட்சுமிக்கு நம்ம பூஜை பண்றோம். ஒரு மூதாட்டி ஆதிசங்கரருக்கு நெல்லிக்கனி கொடுத்து கனகதார ஸ்தோத்திரம்னு வந்தது, அதனால மகாலட்சுமிக்கு பிரியமானது நெல்லிக்கனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்கிறோம். இப்போ அந்த நெல்லிக்கனியை வைக்கும் போது கூடவே நம்ம ஒரு லிஸ்டையே நம்ம வைக்கிறோம், இது வேணும் அது வேணும்னு. உண்மையிலேயே கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில என்ன சொல்றாருன்னா, சுகப்பிராப்திக்காக பக்தர்கள் வந்து இறைவனை நாடலாம். அதாவது எனக்கு வந்து குழந்தை வேணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வீடு கட்டணும், நான் வந்து ப்ரமோஷன் கிடைச்சி நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும்னு சுகப்பிராப்தி, அதாவது நிறைய இன்பங்கள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பக்தர்கள் இறைவனை நாடலாம். அது ஒரு ரகம். இரண்டாவது ரகம் துக்க நிவர்த்தி. எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, கடன் இருக்கு, நிறைய பிரச்சனைகள்ல இருக்கேன், உடல் உபாதை இருக்கு, குடும்பத்துல வந்து எல்லாரும் வந்து வயசானவங்க மூப்பு காரணமா அவங்க ரொம்ப அவதியில இருக்காங்க, உடல்நல கோளாறு, படுத்த படுக்கையா இருக்காங்க, கைய முடியல, கால் முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள், எப்போதும் மனசுல சஞ்சலம், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லை, எப்போதும் சண்டை சச்சரவு, இப்படி எல்லாம் ரீசன் சொல்லி துக்க நிவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மனசுல இருக்கக்கூடிய கலக்கத்தில இருந்தெல்லாம் வெளியில வரணும்னு இறைவனை நாடலாம். இந்த இரண்டு அஹ் இரண்டுமே நியாயமானது, இந்த இரண்டுமே அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு. மூன்றாவதா ஒரு ரகம் இருக்கு, சொசைட்டிக்காக, மக்களுக்காக, பொது நலனுக்காக தன்னோட தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் தியாகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி அப்படி வேண்டிக்கிறவங்க மூன்றாவது ரகம். அந்த மூன்றாவது ரகத்துல எனக்கு பரம்பொருள் போதும், பரம்பொருளை நான் நினைச்சிட்டு இருக்கிறதே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி முழு சரணாகதி நிலையில வழிபடக்கூடிய பக்தர்கள். இந்த மூன்று விதமான பக்தர்களும் தவறே கிடையாது. அவங்கவுங்களுடைய பூர்வ ஜென்ம பலன் காரணமா ஒரு பாதை கிடைச்சிருக்கு, அவங்க அதை பிடிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இப்போ நான் என்ன ஒரே ஒரு சின்ன எண்ணம் வந்து உங்க கூட ஷேர் பண்ண விரும்புறேன்னா, நெல்லிக்கனிய மூதாட்டி கொடுக்குறாங்க, அவங்க என்ன பக்தியோடு என்ன மனோபாவத்தோடு அவங்க அதை கொடுக்குறாங்க. ஆதிசங்கரர் என்ன மனநிலையில அந்த மூதாட்டிக்கு உதவணும்னு நினைக்கிறாரு, மகாலட்சுமி என்ன மனநிலையில அந்த கருணைய அந்த மூதாட்டி மேல காட்டணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து தன்னுடைய பக்தனாக இருக்கக்கூடிய ஆதிசங்கரர் அந்த பெண்மணிக்கு செய்யணும்னு நினைக்கிறாரே அப்படின்னு நினைச்சுதான் மகாலட்சுமி அந்த அருட்கடாட்சத்தை வழங்குறாங்க. இப்படி இந்த மூணு பேருடைய மனோபாவமும் நம்ம கிட்ட இருக்கா, அதை முதல்ல நம்ம செக் பண்ணணும்.
அதை செக் பண்ணாதான் நமக்கும் அந்த மாதிரி நெல்லிக்கனி வச்சா நம்மளுக்கும் வீட்டை கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கும் செல்வம் கொட்டும். இது ஒரு உதாரணம் நான் சொல்ல நினைக்கிறேன். இரண்டாவது உதாரணம், வைணவத்துல ஒருத்தரை எடுத்துக்கலாம், மகான் ராமானுஜரை எடுத்துக்கலாம். அவர் அவருடைய குருநாதர் என்ன சொல்றாரு, இந்த உபதேசத்தை நீ நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, இதை நீ சொன்னா வைகுண்ட பிராப்தி கிடைக்கும், இந்த மந்திரம் நீ உச்சரிச்சுக்கிட்டே இருந்தன்னா உனக்கு வைகுண்ட பிராப்தின்னு. எனக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, என்னை சார்ந்து இருக்கிற சமூகம் பயனடையணும், எல்லாரும் வைகுண்டத்துக்கு போகணும்னு சொல்லி எல்லாருக்காகவும் அந்த மந்திர உபதேசத்தை குருவோட அனுமதி இல்லாமலே சொல்லி தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு ராமானுஜர். அவர் எவ்வளவு உயர்ந்த நோக்கத்தோட பொதுமக்களுக்காக தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துல எல்லாரும் பலனடையணும்னு சொல்றாரு. இப்ப அந்த மனோபாவத்தோட நம்ம எல்லாம் இருக்கோமா? இப்படி எல்லாம் பல கேள்விகள் நமக்கு நாமே முன் வச்சுக்கணும். இப்ப இத்தனையும் நான் ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, இப்படிலாம் பண்ணாதான் இப்ப வந்து அட்சய திருதியை வருது, அடுத்து அன்னைக்கு வெள்ளி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி குடும்பத்துல கஷ்டத்தையும் மீறி லோன் வாங்கியாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நிறைய பெரிய நம்பர்ஸ்ல இருக்காங்க. அதே மாதிரி வரப்போற வரலட்சுமி நோம்புக்கும் நல்ல பிரம்மாண்டமா பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களும் இருக்காங்க. இப்படி நிறைய விதத்துல பக்தர்கள் இருக்காங்க. ஆனா பக்தி எப்படிப்பட்டதா இருக்கு? இப்ப என்கிட்ட நல்ல தாராளமா பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் வெளியில போய் நான் கண்டபடி செலவு பண்ணாம வேற ஏதோ ஒரு க காரியங்கள்ல எல்லாம் நான் அந்த பணத்தை செலவு பண்ணாம பகவானுக்காக நான் பண்ணணும், பூஜை புனஸ்காரங்களுக்காக பண்ணணும், எனக்கு கொலு வைக்கிறது பிடிச்சிருக்கு, எனக்கு நகை நட்டெல்லாம் போட்டுக்கிறத விட நான் வந்து அம்பாளுக்கு போட்டு அணிவிச்சு பாக்குறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இப்போ எனக்கெல்லாம் சொல்ல போனா இப்ப எனக்கு எதுவுமே வாங்க பிடிக்கல. எனக்கு பர்சனலா எந்த ஒரு ஆஹ் அதாவது புடவை வாங்குறதோ வேற நகை நட்டு வாங்குறதோ எனக்கு விருப்பம் இல்லாம போயிடுச்சு. எல்லாமே எனக்கு வாசனைக்கு பண்ணணும்னு ஒரு எண்ணம் வருது. சோ இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு என்ன மாதிரி உதயமாகுது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறது எல்லாமே தனி நபர் விருப்பம். அவங்கவுங்க மனசுல என்ன தோணுதோ அதை செய்யறாங்க. இத பத்தி மற்ற சேனல்ஸ்ல விமர்சனம் நிறைய நடக்கிறதும், நீங்க ஏன் இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு பூஜை நடக்குமா அப்படின்னு கேட்கறது, போறது வர்றதுன்னு நிறைய நடந்துட்டே இருக்கு சுத்தி. நான் உங்க எல்லார்கிட்டையும் தாழ்மையோட கேட்டுக்கிறது என்னன்னா, நீங்க எல்லாருமே நல்ல அறிவில் சிறந்தவர்களா இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தெளிவான ஒரு மனநிலையில Nandhini Vibes வந்துட்டு இன்னமும் யாரும் வெளியாகாம அப்படியே இருக்கீங்க. பல வருஷமா, அஞ்சு வருஷமா நம்ம சேனல் போயிட்டு இருக்கு. இந்த அஞ்சு வருஷமா சேனலை விட்டு வெளியில போகாம இன்க்ரீஸ் ஆயிட்டே இருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கோம். நீங்களே மனசுக்குள்ள யோசிச்சு பார்த்து எந்த பூஜைகள் எப்படி பண்ணணும், நம்ம தகுதிக்கு எப்படி பண்ணலாம், நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு எப்படி நம்ம சந்தோஷமா அந்த தெய்வத்தை ஆராதனை பண்ணலாம், மனசுக்குள்ள முழுமையான பக்தி இருக்கா, ஒருவேளை விரதம் எல்லாம் இருக்கும் அப்படின்னா நல்ல மனநிலையோட எண்ணங்களோட அந்த அந்த விரத அனுஷ்டானங்களை நம்ம இருக்கிறோமான்னு நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கிட்டு இந்த முறைகள் எல்லாத்தையும் பின்பற்றணும். யாரோ சொல்றாங்க, யாரோ விட்டுருங்க, Nandini சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு பூஜையை பண்றதோ ஒரு பொம்மையை வாங்குறதோ அப்படி இல்லாம நீங்களே உங்களுக்கு அவசியப்பட்டா உங்களுக்கு இப்படிதான் பூஜை பண்ணணும், உங்க வீட்டு பெரியவர்கள் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாமே மனம் சார்ந்தது. இப்ப நம்ம வீட்டுல வந்து நான் சனீஸ்வரனை நான் பூஜை ரூம்ல வச்சிருக்கேன். நவகிரகங்கள்ல ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வைக்க கூடாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நம்ம வீட்டுல வந்து நம்மளுடைய புகைப்படத்துல எல்லா மதத்தை சேர்ந்த அடையாளங்களும் இருக்கும். அதை விமர்சிக்க கூடியவர்களும் இருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல பண்ணக்கூடியது அந்த குடும்பத்து மூத்தவர்கள் முன்னோர்கள் சொன்ன அந்த பரம்பரை பழக்க வழக்கங்களை நீங்க பின்பற்றி பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அதுதான் ஆக சிறந்ததா இருக்கும். மன வழிபாடு தான் ஆக சிறந்தது. உங்களால முடிஞ்ச கைங்கரியங்கள், தெய்வ கைங்கரியங்களோ இல்ல பொது நலனுக்காக செய்யக்கூடிய பூஜைகளா இருக்கட்டும், உங்களுடைய சுக பிராப்திக்காக துக்க நிவர்த்திக்காக நீங்க என்ன பூஜைகளை நீங்க எப்படி உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை செய்யுங்க. இதுதான் முறை அப்படின்ற அந்த முறை வந்து நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்திருக்காங்க. அந்த முறைகள் உங்களுக்கு உங்களுடைய வீட்டு பெரியவங்க சொல்லி கொடுத்திருப்பாங்க. அந்த முறைப்படி நீங்க பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இதுதான் சிறப்பா இருக்குமே தவிர பல சேனல்ல ஒரு சேனல்ல ஒரு வீடியோ போட்டா இன்னொரு சேனல்ல அதை திட்டி இன்னொரு வீடியோ போடுறது, இப்படி இதுதான் நடந்துட்டு இருக்கு எங்க பார்த்தாலும். எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதை கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. சோ இது வந்து இந்த வீடியோவை நீங்க எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி சொல்ல விரும்பல, அஞ்சு வருஷத்துல இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் கொடுக்கல. இப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறது நீட் ஆஃப் the அவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய சேனல்ஸ் என்னன்னா, ஒரு பெரிய சேனல், ஒரு நல்ல பிரபலமடைஞ்ச ஒரு சேனல் நடத்துறவங்கள திட்டி விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போட்டா அதுல இருந்து இவங்க ஒரு லெவலுக்கு வரலாம், வியூஸ் போகும், அவங்கள விமர்சனம் பண்ணா இவங்க யாருன்னு கவனிப்பாங்க அப்படின்லாம் நிறைய நடக்குது. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க மனசாட்சியை கேட்டுக்கணும், நம்ம சொல்றது சரியா, ஒரு பெரிய ஆளுமை அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை விமர்சிக்கிறது சரியா அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்க நினைச்சுக்கணும்ன்றது தான் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் இன்னும் சொல்ல போனா சிம்பிளா நம்மளுக்கிட்ட பக்தி இருக்கோ இல்லையோ, தினந்தோறும் வழிபாடு பண்றோமோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காம நம்ம வேலையை நம்ம பார்த்தா அதுவே ஆகச்சிறந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த வீடியோ நான் ரொம்ப முக்கியமா கொடுக்கணும்னு நினைச்சு கொடுக்கறது. இதை பத்தியான கமெண்ட்ஸ் வந்து நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நான் இவ்வளோ நாள்ல இந்த மாதிரிலாம் பேசினது இல்லை, நான் இப்போ பேசியிருக்கேன். இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படியா இருந்தாலும் அதை மனம் விட்டு ஷேர் பண்ணுங்க. அதை நான் வந்து படிச்சு பார்த்து ஏற்றுக்கொள்ள முடிஞ்சதை ஏத்துக்கிட்டு நான் திருத்திக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.